சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இது சிவராத்திரி அன்னைக்கு நான் வந்து வீட்டில் பூஜை செஞ்சதும் ப்ளஸ் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சதை பற்றி தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து காலையிலே எழுந்து குளிச்சுட்டு நான் வந்து அகண்ட தீபம் அப்படிங்கிறத வந்து ஏற்றி வச்சேன். இந்த அகண்ட தீபம் மறுநாள், அதாவது வியாழக்கிழமை காலை 7 மணி வரைக்கும் எரியிற மாதிரி வந்து நான் பார்த்துக்கிட்டேன். அதுக்கு தேவையான அளவுக்கு நெய் ஊற்றி தான் நான் வந்து அகண்ட தீபம் அப்படிங்கிறத ஏற்றிருந்தேன். அது வந்து அந்த வீடியோ வந்து காலையில் வழிபாடு செஞ்சதை வீடியோவாக கொடுத்துருக்குறேன். அதுக்கப்புறம் இது வந்து மாலை நான் வந்து சிவ பூஜை செஞ்சது தான் இந்த வீடியோ. மாலையில் வந்து நான் வந்து கொள்ளு கொட்டை வேக வச்சு நான் வந்து சிவபெருமானுக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து கோயிலுக்கு போனேன். கோயிலுக்கு வந்து இது பிரம்மமலை உள்ள சிவன் கோயில். அந்த கோயில் வந்து ரொம்பவும் பிரம்மாண்டமான கோயில் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அது வந்து குகைக்குள்ளே இருக்குது. நான் இது வரைக்கும் யாருமே வந்து அந்த மாதிரி குகைக்குள்ளே இருக்கிற சிவன் கோயிலை வந்து பார்த்துருக்க முடியாது. இந்த வந்து ஒசூரில் வந்து அந்த பிரம்மமலை கடையில் இருக்கிற சிவன் அது வந்து இது மனோர்மணிநாதர் அப்படின்னு சொல்லுவாங்க. பக்கத்துலேயே வந்து இந்திராட்சி அம்மன் அப்படிங்கிற பெண் தெய்வமும் இருக்குது. அந்த கோயிலில் வந்து நம்ம என்ன வேண்டிட்டு வந்தாலும் உடனே நடக்கும். அந்த கோயிலுக்கு நான் சாயந்தரம் தான் போயிருந்தேன். இப்படி தான் அந்த கோயில் இருக்கும். இது வந்து முன்னாடி இது வந்து இந்த குகை மாதிரி இருக்கும். அதற்குள்ளே வந்து நம்ம வளைஞ்சிட்டு தான் போகணும். முட்டிக்கால் போட்டு அந்த மாதிரி போகிற மாதிரி தான் இருக்கும். பெரும்பாலும் ஒசூர்ல இருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நிச்சயமாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த மேலே வந்து கோபுரம் இத்தனை வருஷமாக இல்லாத இருந்துச்சு. போன வருஷம்தான் கட்டிட்டு இந்த வருஷம்தான் புதுசாக அந்த கோபுரம் அப்படிங்கிறது வந்து இருக்குது. இப்படி தான் அந்த கோயிலோட அமைப்பு இருக்கும். மிகவும் சக்தி வாய்ந்த சிவபெருமான் கோயில். வாங்க அப்படியே உள்ளே போயிட்டு பார்க்கலாம். சிவபெருமானை எல்லாரும் தரிசனம் செஞ்சுக்கோங்க. இந்த சிவபெருமானுடைய அருளும் ஆசீர்வாதமும் அனைவருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நானும் மனசார சிவபெருமானை வந்து வேண்டிட்டு வந்திருக்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த மலை அப்படிங்கிறதால வந்து இதில் நிறைய பேர் வீடு கட்டி வைப்பாங்க. இது வந்து அதுக்கப்புறம் சிவபெருமானை தரிசனம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வாராகி அம்மனை தரிசனம் செஞ்சேன். தரிசனம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு பின்னாடி வந்து நிறைய சாமிகள் இருக்குது. அதாவது குரு பகவான் இருக்கார், சனீஸ்வர பகவான் இருக்கார், அப்புறம் வர்ண பைரவர் இருக்காங்க. நாங்கள்லாம் போகல. இங்கே போயிட்டு வந்து பாருங்கள், நிறைய பேர் இங்கே வீடு கட்டி வச்சுருக்காங்க. நானும் இந்த கோயிலுக்கு வந்து அடிக்கடி போவேன். போகிறப்பெல்லாம் நான் வீடு கட்டிட்டு வருவேன். இந்த முறை வீடு கட்டிட்டு வந்திருக்கிறேன். அதுவும் சிவராத்திரி அன்னைக்கு நான் வீட்டில் அகண்ட தீபம் ஏற்றி வேண்டிக்கினதும் இந்த வீடு கட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதனால் சிவனை தரிசனம் செஞ்சுட்டு நான் வீடு கட்டி வச்சுட்டு வந்திருக்கிறேன். கண்டிப்பாக இந்த சிவபெருமானோடைய அருளால் கூடிய சீக்கிரம் எனக்கு வீடு அப்படிங்கிறது அமையும் அப்படின்னு நம்பிக்கையோடு நான் வந்து வீடு கட்டி வச்சுட்டு வந்தேன். அதுக்கப்புறம் என் குழந்தைங்க, எங்கள் வீட்டுக்காரரு எல்லாருமே வந்து ஆளுக்கு ஒரு வீடாக கட்டி வச்சுட்டு வந்தோம். இந்த ஆலயத்துக்கு வந்து நான் அடிக்கடி போவேன். அப்போ வந்து வீடு கட்டி வச்சுட்டு வருவேன். ஏற்கனவே இந்த இடத்துல வீடு கட்டி தான் வந்து நான் சொந்த வீடு அப்படிங்கிறத வாங்கினேன். இப்போ வந்து சொந்த வீடு கட்டணும் அப்படிங்கிறதுக்காக வீடு கட்டி வச்சுட்டு சிவபெருமானையும் வாராகி அம்மாவையும் மனசார வேண்டிட்டு வந்திருக்கிறேன். இந்த இடம் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். பாறைகள், அதாவது மலை மாதிரி இருக்கும். இதுதான் அந்த சிவன் கோயில். பக்கத்தில் வந்து இந்திராட்சி அம்மன் இருக்காங்க. இந்த சிவருடைய பேர் வந்து மனோர்மணிநாதர். முன்னாடி வந்து நந்தி இருக்கும். இதில் வந்து ஆறு கால பூஜை அப்படிங்கிறது வந்து நடந்தது. இப்படி தான் ஒவ்வொரு நேரத்துலையும் பூஜை செஞ்சாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.